வணக்கம் நண்பர்களே. தீமைகள் ஒழிந்து நன்மைகள் பெருகிட அனைத்து மக்களுக்கும் வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நெல்லிக்காய் அல்வா. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், செய்வது மிகவும் சுலபம். அதனால் நான் மார்க்கெட்டில் போய் ஒரு கிலோ நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்தேன். நான் நெல்லிக்காய் அல்வாவும் பண்ணுவேன், அந்த நெல்லி கேண்டி மிட்டாயும் பண்ணுவேன். அந்த ரெண்டு நெல்லி கேண்டி மிட்டாய் வந்து நான் பண்ணது ஏற்கனவே வீடியோவில் போட்டுட்டேன். இப்போ நெல்லிக்காய் மார்க்கெட்டில் நேற்று மார்க்கெட்டுக்கு போய் நெல்லிக்காய் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து அந்த நெல்லிக்காய் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிட்டு இட்லி இட்லி குக்கரில் வச்சு ஏழு நிமிஷம் வேக வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் இஞ்சி ஒரு நீள அளவுக்கு இஞ்சி எடுத்து அதையும் பொடிசாக வெட்டி வச்சுக்கணும். ஒரு லெமனில் பாதி லெமன் போதும், அதை கட் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ நெல்லிக்காய் நல்லா வெந்துட்டு கரெக்டாக ஏழு நிமிஷம் தான் வச்சுருந்தேன். சின்ன நெல்லிக்காய்னா ஏழு நிமிஷம், பெரிய நெல்லிக்காய்னா எட்டு நிமிஷம் போதும்.
இஞ்சி கை உரல் உரலியில் இஞ்சி வேறு.
ஏன்னா நல்லா பூவாக வெந்துடும். இப்போ நெல்லிக்காய் வெந்த உடனே நல்லா எடுத்து வச்சுட்டு ஆற விட்டுட்டேன். ஆற விட்டோடனே இப்படி லைட்டாக உரிச்சாலே பாருங்கள், கொட்டை தனியாக கொட்டை தனியாகவும் அந்த சொலை தனியாகவும் வந்துட்டு நான் அப்படியே ஒன்று ஒன்றா பாட் பாட்டாக புட் புட்டாக சூப்பராக வந்துருச்சு. நான் அவ்வளோத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நான் நெல்லி கேண்டி ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அதனால் நான் அரை கிலோ கால் கிலோ நெல்லி கேண்டியும் முக்கால் கிலோ நெல்லி அல்வாவும் செய்கிறதுக்காண்டி நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதனால் நாட்டு சர்க்கரையை போட்டு அது மூணு நாள் ஊறணும்னு சொல்லி உள்ளே தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த வெந்த நெல்லிக்காவை எடுத்து மிக்சியில் அதையும் இஞ்சியையும் போட்டுட்டேன். உள்ளே இஞ்சியையும் போட்டு மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா நைஸாக அரைச்சி அரைக்கணும். அரைச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கடாயில் மூணு கப்பு அளவுக்கு வெல்லம் வெல்லம் எடுத்து வச்சுட்டு அதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த தூசி மண் போகிறதுக்கு தான் நம்ம வடிகட்டணும். நல்லா வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கடாய் அதே கடாயை வச்சு அதில் வந்து நெல்லிக்காய் அரைச்ச விழுதை கொண்டு வந்து அதில் போட்டுட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த வெள்ளைப்பாகையும் போட்டுட்டு நல்லா கிளறணும். ஒரு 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 பிஞ்ச் அளவு சால்ட்டும் அதில் போட்டுறணும். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். எல்லாம் ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் எலுமிச்சம்பழமும் ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா கிளறிட்டே இருக்கணும். இனிமேல் நெல்லி இனிமேல் வந்து நம்ம அல்வா கிண்டுற பதம் வர்ற வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஆனால் நம்ம நார்மல் அல்வானா நம்ம கிளறிட்டே இருக்கணும். இது கிளறணும் அவசியம் கிடையாது. அந்த தண்ணி வற்றுறதுக்குள்ளே மூடி வச்சிடணும். நல்லா ஒரு காம் ஒரு பத்து அப்பப்போ திறந்து திறந்து பார்த்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்ததுக்கப்புறம் நம்ம மூடி வச்சிடணும். இது எப்படி வேகிறதுக்கு ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆகும். ஏன்னா நான் முக்கால் கிலோ போட்டிருக்கறனால இருபது நிமிஷம் ஆகும். நீங்கள் கால் கிலோ அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும். நான் முக்கால் கிலோவுக்கு அல்வா பண்ணுறதுனால எனக்கு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு மேலே தான் ஆச்சு. அப்படி நல்லா ஒவ்வொரு நிமிஷம் எடுத்து எடுத்து விட்டு நல்லா விடா கை விடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா ஓரங்களெல்லாம் அப்படியே இருக்கும். அதெல்லாம் ஃபுல்லாக தடவி எடுத்து விட்டுட்டு ஒரு இடையில ஒரு மொத்தம் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் தான். முதல்ல நான் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ டே இப்போ அதுக்கு அடுத்தாப்புல வந்து இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து இன்னொன்று ஊற்றுவேன். மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யை ஊற்றி இப்போ நல்லா பாகு பதம் வந்துட்டு இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வந்து நான் பட்டர் பேப்பர் போட்டு அப்படியே இந்த இந்த அல்வா தூக்கி அதில் போட்டு நல்லா சமப்படுத்தி வச்சுருக்கேன்.
இது வந்து ஒரு ஒரு பன்னெண்டு மணி நேரம் நான் நான் என்ன நைட்டு பண்ணியிருந்தேன், அதனால் காலையில் எழுந்திரிச்சோன்னே நான் கட் பண்ணேன். அல்லது ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நல்லா ஆறிடணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டால் செம சூப்பரான க நெல்லி கேண்டி அல்வா செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெல்லி அல்வா நல்லா சூப்பராக இருக்கும். இதில் வந்து இஞ்சி போட்டிருக்கோம், எலுமிச்சம்பழம் போட்டிருக்கோம், இனிப்பு புளிப்பு துவர்ப்பு எல்லாமே இருந்துச்சு. செம சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள், செய்கிறது ரொம்ப சுலபம். இப்போ பாருங்கள், பீஸ் போட்டுட்ருக்கேன். நல்லா கத்தியை வச்சு தான் பீஸ் போட்டிருக்கேன். பெரிய பெரிய பீஸாக தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக நம்ம போட்டுக்கிடலாம். இப்போ வந்து இந்த பீஸ் நல்லா எடுத்து பாருங்கள், சூப்பராக நல்லா ஷேப் நல்லா நீட்டாக அழகாக வந்துருச்சு. இதை நான் வந்து நைட்டு செஞ்சுட்டு மார்னிங் கட் பண்ணேன், அதனால் சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதில் என்ன பண்ணுவாங்கன்னா பவுடர் சுகர் அது ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு இதை அப்படியே டிப் பண்ணணும். அந்த அந்த பவுடர் சுகரில் இதை அப்படியே டிப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் அதை வெளியே வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து வச்சோன்னா அது சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த பவுடர் சுகர் வேண்டாம்னு சொன்னதுனால நான் எல்லாமே இதிலே பீஸ் போட்டு நம்ம வரிசையாக வச்சுட்டேன். இந்த சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.